என்ன ப்ரோ, மழைய கூடயே கூட்டின்னு வரீங்க?
மழைய கூடயே கூட்டின்னு வரல. நீ இங்க இருக்கிறதுனால மழை வந்துச்சு.
நான் இங்க இருக்கிறதால இல்ல. ஓ, இல்லன்னா நான் எங்க இருப்பேன் டெய்லியும்? அத சொல்ல.
எங்க வீட்டுல.
ஆ. ஏன் ஃபோன் பண்ணா உனக்கு சுவிட்ச் ஆஃப்னு வருது?
தெரியலப்பா, டவர் கிடைக்கலப்பா.
வெளியில வந்துமா?
ஆ.
இப்ப கூட ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி ட்ரை பண்ணேன்.
அதான் சொல்றேன், டவர் கிடைக்கலப்பா.
காஞ்சிபுரத்துல பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மழை பெஞ்சு.
சரியான மழை ஃப்ரெண்ட்ஸ்.
சார் இப்பதான் வராரு வேலையில இருந்து, ஆபீஸ்ல இருந்து.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், ஆபீஸ்.
ஆபீஸ்.
எங்க தங்கத்துக்கிட்ட கேட்டா அதான் சொல்லுவாரு, அப்ப எங்க ஆபீஸ் அப்படின்னு.
மழையில வர சூடா எதனா வாங்கின்னு வருவேன்னு பார்த்தா கை வீசின்னு வர.
சூடா தானே?
நானே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், நீ ஏதாச்சும் வாங்கின்னு வருவேன்.
சூடா தானே?
வேணாம் வேணாம்.
அடுப்பு பத்து வை. சூடா.
உங்க ஊர்ல மழை பெய்யுதா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நைட்டு ஸ்பெஷல் டின்னர் இருக்கு. எங்க ஆளை காணோம்?
என்னப்பா?
என்ன வாய்ஸே கேட்கல, என்ன பண்ற? ஷூ கட்டுறியா? நான் அதை இது பண்ணிக்கிறேன், நீ கையெடு. பத்தியா, கரெக்டா சொன்னனா?
இந்தா. என்ன பண்றது?
எப்படி? வேற லெவல்ல நானு. எனக்கு தெரியும்ல என் ஹஸ்பண்ட பத்தி.
அதான். என்ன பேண்ட பத்தி?
ஹஸ்பண்ட். என்னடி தங்கம், சுடுதுங்களா? கீழே உக்காந்துக்கோங்க. யார் வாங்கின்னு வந்தது? சாச்சோ, உச்சா போயிட்டீங்களா? ஏந்திரு ஏந்திரு, ஜெட்டி அவரு. அது வெய் இப்படி, அம்மா எடுத்துக்கிறேன். நீ ஃபர்ஸ்ட் ஜெட்டி அவரு. அம்மா போட்ட, அம்மா போட்ட. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்க தங்கம் வந்து உச்சா போயிட்டாரு. அதனால மேட்டு கீழே போடாத, ஆய் தானே இருக்கு, கீழே போடுங்க. அதனால அவர் எடுத்துட்டு வந்து போடுறதுக்கு வந்துட்டாரு. அங்க போட்டுரு, அப்பாக்கு போடு, அப்பாக்கு போடு, அப்பாக்கு கால் தொடக்கிட்டோம்.
இங்க தண்ணி
அப்பாக்கு டவல் எடுத்து கொடுங்கண்ணா. என்ன ஏன் அவசரப்பட்டு நீ எடுத்துக்கினா?
நைனா இது வா.
சரி வேணாம் விடு.
தங்கம், ஏ அப்பாக்கு டவல் எடுத்தாரி, அப்பாக்கு டவல் எடுத்து கொடு.
இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் அவர் வேலை வாங்குவாரு.
நைனா, கால் தொடங்கிட்டு துணியை தந்து போடுறீ தங்கம்.
மேட்டு.
மேட்.
மேட் எடுத்து போடு அப்பாக்கு.
வேதா தங்கம், மேட் தந்து போடுறீ. அடி தங்கம் குஞ்சு. போடு போடு போடு. நீ நான் தொச்சிக்கிறேன், நீ தொடங்கிற.
காலை தொடச்சு விடுறான்.
இங்க போடா, இங்க போடணும் பாரு, இப்படி போடணும். இப்படி போட்டனா அப்பா கால் துவைச்சுக்கோ, சரியா?
இந்த மாமு சாப்பிடுங்க, உட்காருங்க உட்காருங்க. யார் வாங்கிட்டு வந்தது? யாருக்கு வாங்கிட்டு வந்தாரு அப்பா? அம்மாக்கா? ஆ, குடு, அம்மாக்கு ஒண்ணு குடு அப்பா. போண்டா பிச்சுட்டான்டா.
நைனா அப்பா நீ
அப்பா காவு வைங்க, அப்பா காவு விட்டு.
சூப்பர்.
என்னப்பா வீடியோலாம்?
சும்மா நைட் ரொட்டீன் போடலாம் அப்படி சொல்லிட்டு.
நைட் ரொட்டீன் போடலாமா?
இன்னைக்கு ஸ்பெஷலா நான் ஒன்று செய்ய போறேன், அதனால தான். கிளார் அடிக்குது, இந்த பக்கம் வந்தேன்னா கண்டா கரெக்டா இருக்கும்.
ம்.
உட்காரா, உன் வயிற்றுக்கு என்னால தூக்க முடியாது, கீழே உட்காரு.
என்ன ஸ்பெஷலா? என்ன ஸ்பெஷல்? நீங்க கால் வச்சுட்டோம்.
கிளார் அடிக்குதுன்னு சொல்ற, அப்பதான் நின்னுனே இருக்கு.
என்னப்பா என்னப்பா சர்ப்ரைஸ்லாம்?
சர்ப்ரைஸ் இல்ல, இன்னும் ரொம்ப நாளா அவங்ககிட்ட ஒன்று சொல்லி நின்றேன், இது செய்யணும் செய்யணும்னு சொல்லிட்டு. சப்பாத்தி வித்
சப்பாத்தி வித்
ஒன்று செய்யணும்னு சொல்லியிருந்தேன் நான் ரொம்ப நாளா, எனக்கு பிடிக்கும் அது அப்படின்னு.
குருமா,
என்ன குருமா?
பட்டாணி குருமா. என்னப்பா
நான் ரெகுலரா அது செய்யறது குருமாலே டிஃப்ரெண்ட் குருமா கண்டுபிடிச்சிட்டேன் கரெக்டு. வேற ஒன்று சொன்னேனே குருமாலே,
சன்னா குருமாவா?
நான் இதை பைத்தியமே. white குருமா, இன்னைக்கு white குருமா தான் செய்ய போறேன். அதனாலதான் சரி வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆயிட்டோம்.
ஓ ஓ, சப்பாத்தியா பூரியா? பூரி போடுப்பா சூடா.
சப்பாத்தி சப்பாத்தி சப்பாத்திக்கு தான் குருமா நான் சொன்னேன். நான் எனக்கு பிடிச்சதை நான் செய்வேன், உனக்கு பிடிச்சதுல என்னால் செய்ய முடியாது.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ கேட்கறதுக்கு முன்னாடி மழைக்கு சூடா போண்டா வாங்கி வந்து கொடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
எந்த வீட்டுக்காரு
புட்டு போட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எந்த வீட்டுக்காரு அவ மனசுல நினைச்சதை செய்வாங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஏன் உண்மையாவே நான் நினைச்சா உனக்கு ஃபோன் பண்ண, அதுக்கு தான் ஃபோன் பண்ண பார்த்தா ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப்ல இருந்துச்சு.
நீங்களே நீ வாய மூடு, நீ வாய மூடு, நீ வாய மூடு. எந்த வீட்டுக்காரு அந்த மாதிரி பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ்?
நீ வாய் மூடு.
சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ற அந்த பக்கம் திரும்பிக்கிட்டு?
அந்த பக்கம் திரும்பிட்டு இல்ல, இங்க தோல் சீவரல, உருளைக்கிழங்குல மண் இருக்கும், இன்னும் கழுவுல, அதனால தோல் சீவிட்டு கழுவல.
ம் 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 ஓ ஓ, உருளைக்கிழங்கு செல்ல குட்டி.
இங்கெல்லாம் வந்து வெஜிடபிள்ஸ்லாம் இங்க கட் பண்ணி வச்சிருக்கல, அதனால இதுல மண் வந்துற போது நான் அந்த பக்கம் திரும்பி என்ன பண்ணேன், யாரும் எட்டி பாக்குற மாதிரி எனக்கு
ஓ ஆ ஆ ஆஹா. அததான் நான் என்னடா பண்றீங்க, நானும் அப்படி எட்டி பார்த்தேன்.
இல்ல. குருமா சொன்னல, அது வந்து எப்படி வேணாலும் செய்யலாம், எந்த இது வேணாலும்.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ.
நான் வந்து திடீர் பிளான் இது என்ன, அதனால காய் மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன், காய் போட்டு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓ ம் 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 ம். சரிப்பா, பூரி செய்யப்பா.
பூரிலாம் கிடையாது, எப்பவுமே பூரி தானே செஞ்சு தர, இன்னைக்கு மட்டும் சப்பாத்தி சாப்பிட அட்ஜஸ்ட் பண்ணிடு.
ஏ பரவாயில்ல.
வேணும்னா நீ கமெண்ட்ஸ்ல கேளு, சப்பாத்தி குருமா, சப்பாத்தி வித் white குருமா நல்லா இருக்குமா, இல்ல பூரி வித் white குருமா நல்லா இருக்குமான்னு கேளு.
பூரி வித் white குருமா.
நான் ஒண்ணும் கேட்கல, கமெண்ட்ஸ்ல கேட்க சொன்னேன்.
நான் கமெண்ட்ஸ் நான் இன்னொரு அக்கௌண்ட்ல நான் அனுப்பிச்சு விடுறேன் பாரு.
ஏன்னா யாரும் பண்ண மாட்டாங்க, அதனால தானே நீ ஏன் இல்லைன்னா என்ன. ஓகே பாரு, எவ்வளவு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்க மாதிரி ரெடியா சூப்பரா பரபரப்பா வேலை செஞ்சுட்டு இருக்கேன்.
ம், ம்.
எப்படி இந்த கேரட் பாதி எடுத்து சாப்பிட்டுரு, போதும்
போதுமா? இன்னும் கொஞ்சம் போடா.
போதும் போதும். ரொம்ப போட்டாலும் நல்லா இருக்காது, ஸ்வீட்டா இருக்கும் கேரட் ரொம்ப போட்டா.
எந்த கேரட்டு உனக்கு ஸ்வீட் ஆகுதா?
ஆஹா, சாப்பிட்டியா?
ம் ம்
சாப்பிட்டா? அவர் என்ன பண்றாரு?
அவர் எங்க உட்காந்து நோண்டிங்கிறாரு. நீங்க என்னடி பண்றீங்க?
வந்துட்டாரு.
தங்கம்.
கத்து வேணாம். கை கட் பண்ணிடும். எப்படி போறாரு?
செவுத்துல வச்சுக்க போறடா. என்ன? என்னப்பா, நான் உள்ள வராத அளவுக்கு கேட்லாம் பிடிச்சிக்கிறா?
நீ வராது இல்ல, எங்க தங்கம் உள்ள வரக்கூடாதுன்னு.
அப்படியா? என்னப்பா, ரெடி ஆயிடுச்சா white குருமாவா?
வந்து பார்த்தா தானே தெரியும். அங்க இருந்து பார்த்தா எப்படி தெரியும்?
நல்லா இருக்குமா?
ஏன் First time try பண்றேன், உனக்கே தெரியும். மேரேஜ் ஆகி 2 இயர்ஸ், ஒரு கல்யாணம் ஆகுதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி ட்ரை பண்ணிருக்கேன், நல்லா தான் வந்திருக்கு. மேரேஜ் ஆகி First time try பண்றேன், எப்படி இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுருங்க. முடிச்சிட்டு இருக்கா?
நாளைக்கு வேற வேலை லீவு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சண்டே தானே நாளைக்கு.
அதனால தான் கரெக்டாக ட்ரை பண்றேன்னு நினைக்கிறேன்.
எப்படி மாஸ்டர் பிளான் எங்களுக்கு.
வேற லெவல் ப்ரோ நீங்க.
ஏதாவது மயக்கமா இருந்துச்சு, எதுனா இருந்துச்சுன்னா ரெஸ்ட் எடுக்கலாம் பாரு சாப்பிட்டு.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்க தங்கம் வந்து மோளம் தட்டுறாராம், டம் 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 டம்னு.
வீடு என்ன லட்சணத்துல பண்ணி வச்சிருக்காரு.
அதை பாருங்க, வீட்டை எப்படி வச்சிட்டு இருக்கா பாருங்க என் பொண்டாட்டி.
இந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது.
பாப்பா, நீ உண்மையிலே சூப்பரா வச்சுக்கிறடி, உண்மையிலேப்பா. இவன் பண்ற அமகலத்துக்கு சூப்பரா, உண்மையிலே சூப்பரா வச்சிருக்க வீட்டை.
அப்ப இப்ப என்ன சொன்ன?
அது சும்மா அல்ல ஐ. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ன அமகலம் பண்றாரு பாருங்க. அது காலி ஆயிடுச்சான், மோளம் தட்டுறாரு டம் டம் டம்னு.
இப்ப தேங்காய் அரைச்சு ஊத்திட்டோம்னு வச்சுக்கியா, விசில் வச்சிடலாம்.
ஆ. ம் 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 ஓகேப்பா. நடி தங்கம், ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு. வாயிலேருந்து எடுத்துட்டு சொல்லு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் கேளு, பூவா சாப்பிட்டீங்களான்னு கேளு. ஆ?
இக்கி, அவர் சொல்லிட்டாரு இக்கி.
என்னதுப்பா?
அவர் சொல்லிட்டாரு பாரு இக்கியா.
இக்கி.
பூவா சாப்பிட்டீங்களா கேளுன்னா அவர் என்ன சாப்பிட்டாரோ அது மூணு வேளையுமே இட்லி தான் சொல்றோம் எல்லார்கிட்டயும். எல்லாரும் என்ன கேக்குறாங்க, ஏமா மூணு வேளை நான் குழந்தைக்கு இட்லி போடுவேன் அப்படின்னு கேக்குறாங்க.
அவனுக்கு வந்த வார்த்தை இக்கி.
அதேதான். நான் தான் கேட்டேன், நீங்க எப்ப கேட்டாலும் அது மட்டும் தான் சொல்லுவான் அப்படின்னு. அதான் பாரு, எத்தனை இட்லின்னு கேட்பாங்க, 3 கரெக்டா சொல்லிட்டு வந்துடுவாரு அது மட்டும்.
திரி. ஆமா ஆமா.
என்னப்பா வெறும் காய்கறில மட்டும்தான் இருக்குதா?
அம்மா, தேங்காய் அரைச்சி ஊத்துனாதான் திக்கா இருக்கும்.
ஓ அப்படியா? நீ என்னவோ சூப்பு செய்யற மாதிரி இருக்குது.
சூப், வெஜிடபிள் சூப் உனக்காக.
ஓ ஓ ஓ, இன்னைக்கு நேத்து சாட்டர்டேன்றதுனாலயா?
சாட்டர்டே.
வெஜிடபிள் சூப்பா?
வெஜிடேரியனா மாறிடணும் இன்னைக்கு ஒரு நாள்.
நான் வெஜ்ஜி நான்.
அதான் நானும் வெஜ் தான்.
நான் வெஜ்ஜி.
நான் வெஜ்.
நான் வெஜ்ஜி.
நான் வெஜ்.
ஏய் ஏய் ஏய், அப்படியே அம்மா மாதிரி, அம்மா மாதிரி ரவுடி.
நீ அம்மா கொடுமை பண்ற நினைச்சு அவன் கத்த ஆரம்பிச்சிட்டான்.
எல்லாத்தையும் போட்டு உடடா முடப்பையா. எல்ஐசி பில்டிங் இவருக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த எல்ஐசி பில்டிங் நான் கட்டனது அவருக்கு.
அவர் அம்மா பிடிக்கும்.
நைனா, அம்மா உனக்கு பிடிக்குமாடி? எவ்வளோ பிடிக்கும்? அவ்வளோ பிடிக்குமா? தத்தி உனக்கு பிடிக்குமா? தத்தி எவ்வளோ பிடிக்கும் உனக்கு? தத்தி யாரு? ஆ? நானா? ஏய், அம்மா பேர் என்னடி? ஆயா பேரு? அப்பா பேரு? அப்பா பேரு தத்தியா? சூப்பர் டி தங்க. அப்பா இந்தா, அம்மாட்ட எடுத்து போய் கொடு, அம்மாட்ட கொடு, போ போ. அம்மாட்ட கொடு, அம்மாட்ட குடுத்துட்டு வா, போ. பாப்பாட்ட குடுத்துட்டு வா, போ. பாப்பாட்ட குடுத்துட்டு வா, போ. அது பாப்பா கிட்ட கொடுக்கணும், போ. பாப்பாட்ட குடுத்துட்டு வா, போ. பாப்பாட்ட குடியா? ஏய், பாப்பாட்ட குடு அதா. பாப்பா கேளு பாப்பா அவனா. போடி தங்க, பாப்பாட்ட குடுத்துறி. நேடி தங்க அது. ஆ மம் ஊ. என்னப்பா சப்பாத்தி கூப்பிட வேண்டியதானே? நான் தோசைக்கல்ல போட்டு கொடுத்துருப்பேன்ல.
பரவாயில்ல விடு, நீங்க ஆபீஸ் போயிட்டு வந்து டயர்டா இருப்ப, அதனால நான்
என்ன இதுல எதனா உள்குத்து இருக்குமோ?
இல்ல இல்ல, நாளைக்கு சண்டே, நாளைக்கு ஃபுல்லா நீ தான் சமைக்க போற. அதனால இப்போ உன்னை நான் ரெஸ்ட் கொடுத்துக்கிறேன்.
இரு, எங்க கம்பெனி ஜிஎம் கிட்ட பேசுறாரு.
என்னத்துக்கு?
நாளைக்கு எனக்கு மட்டும் ஓவர் டியூட்டி.
நான் போன் தான் சொல்றேன், போய் தொலையும். ஒரு நாள் கூட உனக்கு எவன் லீவ் விடுறாங்கனாலும் நான் கேக்குறேன். போ, எங்கன்னா ஓடி போ. போய் தொலையும், நான் நிம்மதியா இருப்பேன்.
பார், பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நிம்மதியா இருப்பாங்களாம். அப்ப நான் நிம்மதியை குறைச்சிங்க நம்மளுது இந்த மாதிரி.
என் நிம்மதியை நீ தான் குறைக்கிற.
பாத்தீங்களா, பாவம் ஃப்ரெண்ட்ஸ், நான் என்னம்மா பேசுறேன்.
ஏய், இது வையா தம்பினா, என் நிம்மதியை நீ தான் குறைக்கிற அப்படின்னு வை. ஏ, சண்டை சண்டை
ஆமா ஆமா, என்ன பண்றது, பாவப்பட்ட ஜென்மம்.
இதோ பாரு, இப்படி ஒண்ணு. நீ அந்த பக்கம் ஒண்ணு எதுனா ஒண்ணு வச்சிரு. தமிழ்ல இதை வச்சிடலாம் பிக்சரா.
அந்த எடிட் பண்ற போட்டோ இதுவெல்லாம் இல்லை இதுல தமிழ்நாட்டுக்கு.
இல்ல, நம்ம அது வந்து வச்சு வேணுமா எடுத்துக்கலாம்ல.
எப்படி காட்டு பாப்பா. முண்டை கண்ணுடா.
யார் எனக்கா?
என்னப்பா
என்ன?
என்னதான் பண்ற?
ஏ, இப்ப சப்பாத்தி சுட்டு வச்சிருக்கேன். குருமா ஓபன் பண்ணலாமா?
ம் ம்
வா வா வா, சீக்கிரமா வா.
இங்க வந்துட்டேன்.
கிச்சனே கொஞ்சம் இதுவா இருக்கு.
நமக்கு கிச்சன் பெரிய கிச்சன்லாம் கிடையாது, அம்மா துண்டு தான்.
ஆஹா, கொஞ்சம் அழுக்கா இருக்குல்ல.
ம் ம்
கிளீனா இருக்கணும் எப்பவுமே கிச்சன்.
ஓஹோ.
வா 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 வா. நான் இப்ப ஓபன் பண்ணுவேன்.
ம் ம் ஓப்பன் பண்ணுப்பா, எப்படி இது மட்டும் பார்ப்போம்.
கேமரா தூக்குங்களா?
நீ ஓப்பன் பண்ணு. என்னப்பா குருமான்னா
சூப்பர். ஏய், white கலர் குருமா இப்படிதான் இருக்கும்.
தண்ணி அதிகமாக ஸ்டியோ. ஆமாம்ல, மழையில குருமா நனைஞ்சிச்சு.
ஏ, கரெக்டா இருக்கும்பா.
அதே சொல்றா.
ம், இந்த பாரு.
சரிப்பா, ஓகேப்பா,
டேஸ்ட் மட்டும் நீ சொல்லு எனக்கு எப்படி இருக்குன்னு, அது போதும்.
கண்டிப்பா சொல்றேன்டி. ம் பா, ஸ்மெல்லு பயங்கரமா இருக்குதே பாப்பா.
அப்படியே ஓபன் பண்ணோடனே கம கமன்னு இருக்கு பாத்தியா?
கம கம. இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே ஆவி பறக்க ஆவி பறக்கும் டீ கடை, அந்த மாதிரி ஆவி பறக்கும் பாப்பா செஞ்ச குருமா, அத டேஸ்ட் பண்ணி தான் பாருமா பாருமா பாருமா.
குருமா பைத்தியம் அந்த வரல. உனக்கு வச்சு தர, டேஸ்ட் பண்ணி பார்த்து சொல்லு எப்படி இருக்கு அப்படி சொல்லிட்டுனா.
ம் நான் அதை எடுக்கலையா? என்னப்பா சாப்பிடலாமா? ஆ
டேஸ்ட் பண்ணி சொல்ல போறேன்.
டேக்கா இருட்டாகுதுப்பா வீடா.
வீடு இருக்காதுன்னா என்ன பண்றது? என்ன ப்ரோ இப்படி உட்காந்துங்கிறீங்க?
இல்லை ஃப்ரெண்ட்ஸ், சப்பாத்தி செய்வாங்களாம், வெள்ளை குருமா வச்சு வைப்பாங்களாம்.
ஆ ம்,
எல்லாம் வச்சா தானே சாப்பிட முடியும். நானே வச்சு சாப்பிட்றதா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
நீ தான் வச்சு சாப்பிடணும். நான் வீடியோ எடுத்துன்னு இருக்கேன்ல.
ஆமா, இவனை எடுக்க சொல்லியா?
சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லு.
பக்கத்துல உட்காந்துக்கிறானே ஒருத்தன், பக்கத்துல உட்காந்துக்கிறான், அவனை எடுக்க சொல்ல.
அப்ப நான் ஆன் பாக்ஸ் பிடிங்கி பக்கத்துல வச்சுக்கிச்சு.
அதுதான். டேய் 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 டேய், எனக்கு கம்பல்ல கொடுக்குதா ரைஸு?
ஓரமா வை, அங்கேயே கீழே போடாத. ஓ ஏ, அப்படியே சாப்பிட்றவங்க கூட இத்தனை சப்பாத்தி எடுக்க மாட்டாங்க புறா. வாய பர நல்லா
டேஸ்ட் தெரியும்.
பெருசா இது சாப்பிட.
பெருசா சூடா இருக்குதுடியா.
ஓஹோ, கோவப்படாதீங்க ப்ரோ.
அது
அமைதி காக்கவும்.
ம், சூப்பரா இருக்குது.
உண்மையாவா சொல்ற?
உண்மையிலே நல்லா இருக்குது. ஆனா பூரி செஞ்சு வச்சுக்கோ, இன்னும் சூப்பரா இருந்திருக்கும்.
அதானே சாருக்கு அப்படியே தேவையானது இல்லாயாலும் கஷ்டமா இருக்கும்.
ம், ம்.
எப்பவுமே நீ கேட்கறதானே நான் செஞ்சு தரேன். உண்மையா இல்லையா சொல்லு.
ம்.
ம், அப்ப இன்னைக்கு ஒரு நாள் எனக்காக அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்ல?
ம்.
அப்புறம் சரி, ஓகே, பாய் சொல்லிடு.
ம். Okay friends, bye.